இப்படி வருவார். இப்படி தூக்கி கட்ட வேணும், அவன் தூக்கி கட்ட முடியாது.
அந்த கேஸை வச்சுட்டு இந்த அடுப்பை கனெக்ட் பண்ணிக்கலாம்.
அடுப்பை கனெக்ட் பண்ணி இந்த
கேஸ் மேலே வர்றது அது
இது டைஜஸ்டர், இதுக்கு டைஜஸ்ட் பண்ணி இங்க வந்து கேஸா சேவ் பாருங்க.
இது உள்ளார என்ன என்ன போர்ஷன் இருக்கு உள்ள பார்த்தீங்க, சேம்பர் பண்ணிருக்கீங்களா?
அப்பண்டா இதுக்கு
தேவையில்லைண்ணா, ஒன்றரை நாள் தேவையில்லை.
தேவை.
இதுல இருந்து சாணியை கரைச்சி ஊற்றுவோம், கிச்சன் வேஸ்ட் எல்லாம் கரைச்சே போட்டுருவோம்.
சாணியை கரைச்சி ஊற்றணுமோ? ம்.
இவருக்கு இங்க வந்து அடுத்த நாள் கேஸ் சேவ் ஆகிடுவார். அந்த கேஸை அங்கே எடுத்துரும்.
லீக்கேஜ் எல்லாம் ஒன்றும் ஆகாது.
இதுல ப்ரெஷர் எதாட்டு பார்த்தா இந்த ஒன்பது பேக்கெட்டுக்கு வைக்கிற அரை கிலோ வெயிட் தான், நாலரை கிலோ வெயிட் தான் இதில் ப்ரெஷர் வைக்கணும்.
இந்த ஒம்பது பாக்கெட்லையும் போய் போய் ஸ்டோர் ஆகிடும்.
இல்ல இல்ல ஒன்பது ஸ்டோரேஜ் ஃபுல்லா ஸ்டோர் ஆகும். ஆயிரம் லிட்டர் டேங்க் இது. இதுல ஒரு மூணு மணித்தாலும் உங்களுக்கு வடிவா இப்ப சமைக்குது.
எத்தனை நாளைக்கு வரும் சமையலுக்கு?
ஆயிரம் லிட்டர் டேங்க்ல இது அஞ்சூறு, மூணு மணித்தாலும் சமைக்குது. மூணு மணித்தாலும் ஓட்டப்பம் ஓடுது.
ஓ.
பழக்கழிவுகள் கொஞ்சம் கூட போடைகளை நாலு மணித்தாலும் வருது.
ம்.
சாணமண்டா ரெண்டரை மணித்தாலும் மூணு மணித்தாலும். பழைய சோறு நல்ல நல்ல
இப்போ இதை வந்து குவான்டிஃபை பண்ணிருக்கீங்களா? இத்தனை கேஜி கேஸ் வந்து ஈல்ட் ஆகுது ஒரு டைம் நம்ம ஃபில் பண்ணா அப்படின்னு ஏதாவது
நேரத்துல குவான்டிஃபை பண்ணியிருக்கோம். அந்த கிலோகிராமுக்கு நாங்க பண்ணல.
கிலோகிராமில் பண்ணணும். அப்போ தானே அந்த கமர்ஷியல் பதினாலு புள்ளி மூணு கேஜி சிலிண்டரை வந்து நீங்கள் கம்பேர் பண்ணி சொல்ல முடியாது.
நாங்க ஆஹ் அதை அதோட கம்பேர் பண்ணி சொல்ல முடியும். அதை நாங்க டேஸ்ல வச்சிருக்கோம் சார். இப்ப எப்படி
நாலு பேர் உள்ள ஃபேமிலி ஒரு கேஸ் சிலிண்டர் ஒரு மாதம் வருதுன்னா
ஆ ஒரு மாசம் பாவிக்கிறாங்கண்டா இது ஒண்ணு போட்டுக்கிட்டாங்கன்னா அவங்க ரெண்டு மாதம் போகும். அது
அது காசு கொடுக்கணும். இதை ஒரு வாட்டி தான் காசு.
இது ஒரு வாட்டி. அதுவும் நாங்க பேங்க் லோன் பண்ணிக்கிறோம்.
ம்.
ஒரு இருபத்தையாயிரம் ரூபாய் பண்ணிட்டு மிச்சத்தை அவர் மாசம் மாசம் கட்டிக்கணும்.
மீதி பேங்க்.
சே- சேமிச்சா ஒரு கிலோ தான் சேமிக்கலாம். ஒரு கிலோன்றே டக்குன்னு முடிஞ்சிரும் இல்லை. ஏன்னா இந்த அடர்த்தி வந்து குறைவு இந்த கேஸுண்ட. அப்போ இது எப்படி சேமிக்கணும்னா அந்த ஒட்சிசன் வர சிலிண்டர் மாதிரி பெருசு இருக்கு, அதுக்கெல்லாம் செய்வா. வீட்டு பாவனைக்கு சிலிண்டர்ல சேமிச்சு பாவிக்கலாம்.
இப்படி
இதுல சேமிக்கலாம். இது அந்த பேக் இல்லாம சேமிச்சா என்ன நடக்கும்னா கொஞ்சம் கொஞ்சம் தானே உற்பத்தி ஆகும்.
இப்போ இந்த பேக்ல இப்போ இந்த பேக்ல சின்னனா ஆணி குத்தாமல் அப்படி இல்லையே, பெருசா இல்லை இருக்குது.
அவ தொடர்ந்து தெரியாது. ஆணி குத்தம் இல்ல இல்ல இப்படி பெருசா இது கிட்டத்தட்ட ஆயிரம் லிட்டர். அப்ப இப்படி இருந்தா சின்னதா இருந்தா என்ன தேவைக்கு உங்களுக்கு?
பெருசா இருக்கு, சின்னனா இல்லையே. இப்போ வீ இப்போ வீட்டு தேவைக்குன்னா
இல்லை, இது வீட்டு தேவைக்கு தான் செய்யலாம். அப்பதான் உங்களுக்கு ரெண்டு ரெண்டரை மணி நேரம் எரியும்.
அந்த அதுவும் கொண்டா ஃபிட் பண்ணணும்.
இதுவும் சேர்த்து வரும். இப்போ இதுல இருந்து இதுல இப்போ இது அஞ்சூறு லிட்டர், இதை விட ஆயிரம் லிட்டர். ஒரு மாடு வளர்த்தீங்களா ஆயிரம் லிட்டர் போகலாம். மாடு இல்லை வெறும் கழிவு மட்டும்தான்டா
இப்போ வீட்டு வீட்டு தேவைன்னா எவ்வளோ முடியும்?
வீட்டில் இப்போ மாடுக்கு அப்படி ஒரு கழிவு ஒன்றும் இல்லையா? இருக்கா மாடு? மாடு ஒன்றும் இல்லை அப்படின்னா உங்களுக்கு இந்த மாடல் காணும். இது எண்பத்தெட்டுக்கு கொண்டு வந்து பூட்டி விடுவேன். பேக் அடுப்பு எல்லாமே சேர்த்து செட் ஆகி வரும். கொண்டு வந்து பூட்டி விடுவேன்.
அதை விட குறைவா இல்லை, ஐம்பது.
இல்லை, அதை விட குறைவாக இருந்தால் உங்களுக்கு பிரியோசனம் இல்லை சார். இப்போ இருநூறு லிட்டர்ல எல்லாம் செய்தால் ஒரு இருபத்தஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் தான் சமைக்கலாம். அது பிரியோசனம் இல்லை. இதண்டா நீங்கள் எப்படியும் நான் கொடுத்த இடங்கள்ல எல்லாம் ஸோ
இப்போ இது எவ்வளோ சொல்றீங்க?
இப்போ எண்பத்தெட்டுக்கு தெரியும்.
எட்டு. அதை நான் முற்பணம் கட்டணும் இல்லை ஃபுல்லாக கட்டணும்?
இல்லை, உங்கள் முற்பணம் முற்பணம்னா இப்போ ஏழு நாளுக்குள்ள கட்டிட்டு நீங்கள் ஐம்பது வீதம் கட்டினீங்க, எழுபது வீதம் கட்டினீங்கன்னா மிச்சம் ஒரு ஏழு நாளுக்குள்ள கொண்டு வந்து பூட்டி விட்டுருவேன். மிச்சம் பேங்க் லோன் வசதி இருக்குது. பேங்க் லோன் வசதி வரும். நீங்கள்.